வெல்க தமிழ். அனைவருக்கும் வணக்கம். இலக்கியம், இலக்கணம், மொழி உள்ளிட்ட தமிழின் பல்துறை கருத்துக்களை பெற தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாரிதி வலையொலி தளத்தோடு. விருப்ப குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. 11ஆம் வகுப்பு தமிழ், இயல் 7, தலைப்பு புரட்சிக்கவி, ஆசிரியர் பாவேந்தர் பாரதிதாசன். சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுதுழுது பயன் விளைக்கும் நிறை உழைப்பு தோள்களெல்லாம் எவரின் தோள்கள்? கற்பிளந்து மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார் கை? பொற்றுகளை கடல் முத்தை மணிக்கூலத்தை போயெடுக்க அடக்கிய மூச்செவரின் மூச்சு? சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுதுழுது பயன் விளைக்கும் நிறை உழைப்பு தோள்களெல்லாம் எவரின் தோள்கள்? கற்பிளந்து மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார் கை? பொற்றுகளை கடல் முத்தை மணிக்கூலத்தை போயெடுக்க அடக்கிய மூச்செவரின் மூச்சு? 11ஆம் வகுப்பின் மற்ற மனப்பாட பாடல்களும் 10, 12ஆம் வகுப்புகளின் மனப்பாட பாடல்களும் தேவைப்படுவோர் விளக்கப்பெட்டி, கருத்துப்பெட்டி எனப்படும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், கமெண்ட் பாக்ஸ் ஆகியவற்றில் உள்ள இணைப்புகளை சொடுக்கி கண்டும் கேட்டும் பயன்பெறுங்கள். விருப்ப குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. நன்றி.